பட்டம் பதவி பணத்தின் மீது பற்று வைத்ததில்லை, அவர் பற்று வைத்ததில்லை. சட்டக்கோடு தர்மக்கோடு தாண்டி போன எல்லாம் தேவரிடத்தில் இல்லை, அவர் சிந்தை இல்லை. வந்தாலும் அஞ்சிடாமல் எடுத்து வைப்பார் சொல்லை, அவரை எதிர்த்து வென்றவர் இல்லை. தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். தேசபக்தி தெய்வ பக்தி ரெண்டும் கொண்ட ஞானி அவரை தவித்தேறி ஏணி, அவர் நாவில் நின்றவள் வாணி. பேச வந்தால் மக்கள் மருண்டு எழுந்து ஓடும். வானம் பூமி உள்ள வரைக்கும் தேவர் பெயரும் வாழும், அவரை தெய்வம் போற்றி பாடும். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம், தேவர் என்னும் சிங்கம் பசும்பொன் முத்து ராமலிங்கம். செந்தமிழ் நாட்டு மக்களுக்காக தெய்வம் தந்த தங்கம், அவர் தெய்வம் தந்த தங்கம். தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசானுங்க. ஆமா, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசானுங்க.
வெள்ளை என்ன தேவரையா பேசி எரிச்சாரு, போஸ் அந்த தூக்கி மிதிச்சாரு. வெள்ளை என்ன தேவரையா எரிச்சாரு, போஸ் அந்த வெள்ளை என்ன மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. இந்திராணி பெத்தது புள்ளே, அது இந்தியாவின் வாசனம் உள்ளே. இந்திராணி பெத்தது புள்ளே, அது இந்தியாவின் வாசனம் உள்ளே. சொத்து பத்து கோடி இருந்தும் அதுல பற்று வச்சு வாழ்ந்ததும் இல்லை. வானத்துக்கு எல்லாம் இருக்கும், தேவர் புகழ் வாழ்த்துவதில் எல்லாம் இருக்கும். மானத்துக்கு உசுறு பெருசு, போசுப்பட்ட கஷ்டத்துக்கு நாடு தங்கமே. தேச போசுதானுங்க. தலைவர்களும் எத்தனை பேரு பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? தலைவர்களும் எத்தனை பேரு பசும்பொன் தங்கம் போல வாழ்ந்தது யாரு? மனுஷனுக்கு ஆசைகள் நூறு, இவங்க மனசினிலே ஆசைகள் ஏது? நாட்டுக்குத்தான் விடுதலை என்ன, அந்த நல்லவங்க கஷ்டம் தான் ஐயா. விடுதலைக்கு பின்னே எப்போதும் பல வேஷம் போட்டு கெடுக்கிறாங்க ஐயா. அண்ணமே, தேசத்துக்கு ரெண்டு கண்ணுக்கு அது தேசத்துக்கு ரெண்டு கண்ணுக்கு அது போசுதானுங்க. வெள்ளையன தேவரை எரிச்சாரு, போசு அந்த வெள்ளையன தூக்கி மிதிச்சாரு. தேசத்துக்கு ரெண்டு கண்ணுங்க, அது தேவரையா போசுதானுங்க. ஐயா மாரே ஆத்தா மாரே வணக்கம், உங்க ஆட்சி கிடைக்க வேணும் எனக்கும் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ, உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும்.
ஆமா, ஐயா மாரே, அத்தா மாரே வணக்கம். உங்க
வணக்கம் தலைவர் ஐயா மாரே.
ஐயா மாரே, தம்பி மாரே வணக்கம். உங்க தலைவர் கூத்து நல்லா நடக்கும்.
அத்தை மாரே, மாமா மாரே வணக்கம். உங்க பொண்ணு வேணும் எல்லாரும் ரொம்ப சிரமம்.
மாமா வணக்கம். இருக்கும்.
ஐயா மாரே உங்க
ஐயா மாரே, அத்தா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க எனக்கும்.
அப்பா மாரே, அம்மா மாரே வணக்கம். பேர் பங்கு இருக்கு எனக்கு.
அப்பா மாரே, அம்மா மாரே வணக்கம். உங்க சொத்துல பங்கு இருக்கு எனக்கு. போட்டு.
அப்பா மாரே வணக்கம். உங்க ஆசி கிடைக்க வேணும் எனக்கும். கூட்டமே இல்லையே. ஓ, ரயில்வே கேட்டு போட்டாங்களா? பரவாயில்ல, கூட்டம் இல்லாட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் யூடியூப் என்னடா வர வர சூப்பர் ஸ்டாரை பேட்டி எடுக்கிற மாதிரி வரையில என்னடா? நீங்களே ஊரை மறைச்சிக்கிட்டீங்கன்னா தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டி, காடமங்கலம் முருகன், ஆரோ மீடியா, ஆலடி வட்டி மகேஷ், இங்கிட்டு யாருப்பா ஏகநாதர் தேவர் மீடியா, அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப நன்றி. ஆனால் நீங்கள் வந்தால் இன்னமே கூட்டம் தேவையில்லடா, நீங்களே அரை அரை லாரி இருப்பீடா. நன்றி நன்றி நன்றி. எக்கோ இங்கே வானம் தொட்டு போனா மனமுள்ள சாமி எங்குதையா பாவம் K.வேப்பங்குளம் தேவர்களின் பூமி நல்ல வழி நீதான் சொல்லி என்ன லாபம் இந்த நல்லவனத்தானே சூழ்ந்ததிந்த பாவம் கலங்காதே ராசா களவரட்டும் நள்ளிரவு வந்த பின்னே தேவரன்னும் அன்பு வெள்ளி முளைக்கும் போற்றி பாடடி பொன்னே. 18 சித்தர்ல ஒரு சித்தராம் தேவர் காலடி மண்ணே.
தெற்கு திசையாண்ட மன்னரினந்தே கோய் முகத்தை சேர்ந்த கேவே பொங்கொ தேவர் மகன் கோய் போற்றி பாடடி பொன்னே இவர். 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க.
சொன்னாங்க அவர் பசுமுத்து ராமலிங்க தேவருங்க.
18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. பசும்பொன் ராமலிங்க தேவருங்க. எக்குலமும் போற்றுகின்ற ஞானிங்க, எங்க வேப்பங்குள்ள வணங்குகின்ற தாகிங்க. 18 சித்தர்ல ஒரு சித்தர்னு சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஆன்மீக ஞானி என்று சொன்னாங்க. தேவர் அகிலமல்ல வணங்குகின்ற தேவருங்க. ஓ 18 சித்தர் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அது பசும்பொன் முத்து ராமலிங்க தேவருங்க. ஓ 18 சித்தர்ல சொன்னாங்க. முத்து ராமலிங்க முத்து தேவருங்க. கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத அரிய நாச்சியா, அரிய நாச்சி தத்துருமா இருக்கிறாளையா, அரிய நாச்சி தத்துருமா இருக்கிறாளையா. வேப்பங்குளம் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத அரிய நாச்சியா, அரிய நாச்சி தத்துருமா இருக்கிறாளையா, மக்களை எல்லாம் நோய் தீர்க்கிறாளையா.
வடபுறமா இருக்கிற ஆலமரம்.
படமுறமா இருக்கிறாளோ.
ஊருக்கு வடமுறமா இருக்கிற ஆலமரம், ஆலமரம் தாம்பாடுக்க அரியனாச்சி தத்துரமா இருக்கிறாளையா, வேப்பங்குளத்தை நோய் நொடிய தீர்க்கிறாளையா. வேப்பங்குள கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத அரியனாச்சியா, அரியனாச்சி தத்துரமா இருக்கிறாளையா, ஐயனாரும் கூட சேர்ந்து காக்குறாரையா. அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா,
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா, தீராத நோய எல்லாம் அரியனாச்சி தீர்த்து வைக்கும் தெய்வம் ஐயா. வேப்பங்குளம் மக்கள் எல்லாம் வணங்குகின்ற தாயும் ஐயா. கேவப்பொங்கல் கிராமத்திலே இருக்கிற தெய்வம் ஐயா பொல்லாத அரியனாச்சியா, அரியனாச்சி தத்துரமா இருக்கிறாள் ஐயா, மக்களை எல்லாம் நோய் நொடிய தீர்க்கிறாள் ஐயா. அரியனாச்சி நோய் நொடிய தீர்க்கிறாள் ஐயா, அரியனாச்சி மக்களை எல்லாம் நூறாண்டு காக்கிறாள் ஐயா. பேரன்பு கொண்ட என் உயிரிலும் மேலான பாசத்தை மட்டும் நெஞ்சில் சுமந்து வந்தவருக்கெல்லாம் உணவை அளித்து எங்கு சென்றாலும் இந்த கே வேப்பங்குளம் இந்த ஊர் அகில உலகமெல்லாம் தெரிய வைத்தது இந்த அரியனாச்சி. அரியனாச்சி தாயினுடைய அருளோடு இந்த மண்ணு புண்ணிய பூமி தெய்வீக திருமகனோனா முத்துராமலிங்க தேவரையா அவருடைய அருளோடு உங்களை எல்லாம் நீண்ட வருடத்துக்கு அப்புறம் சந்திப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நன்றி. எல்லாரும் சொன்னீங்க இளைஞர் ஊரம் பொம்பளையாள் ஊரம் ரசிகை என்று ஒரு பிள்ளைய காணா. ஏ தாய் ஊரம் ஜானியோட போயிடுச்சுல, இங்கிட்டு வாங்கத்தா, பக்கத்தில் வாங்க, ரேஷங்கல்ல அரிசி ஓடுறாங்களாம் வா. ஏன்னா பெண்கள் இல்லைன்னா நம்ம இல்லை. இந்திராணி அப்படின்ற ஒரு தாய் இல்லைன்னா 18 சித்திரா ஒரு சித்திரை வழங்கக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா போன்ற நல்லவர்கள் இந்த முக்குல சமுதாயத்துக்கு கிடைத்திருக்க மாட்டார்.
வீர விளைஞ்ச பூமி ராமநாதபுரம் மாவட்டம். 32 கிராம நிலத்தை தாரவாத்து கொடுத்தார் முத்துராமலிங்க தேவர். என்னுடைய வீரத்தை பிழைத்து நினைத்தார். மாற்று சமுதாய மக்கள் நீ நல்லாரு என்று சொன்ன ஒரே கடவுள்னா உனா முத்துராமலிங்க தேவரையா தான். ஆனா நம்ம ஊர்ல ஒரு அடி நிலம் கொடுக்க மாட்டேன் யாரும். கணேசி வேலை கொடுக்க மாட்டேன். கொடுத்தா நோத்தாங்கம்மான்னு வைக்கிறேன். 32 கிராமத்தை எழுதி கொடுத்த அந்த தெய்வம் எங்கே, நம்மளெல்லாம் எங்கே? நீங்களா புண்ணிய உங்கள் பசியோடு ஒரு ஏழை சிறுமி கையேந்தும் போது உட்காந்துருக்கீங்க. எப்படி செய்யணும் எப்படி செய்யணும்லாம் உணவு கொடுங்க. நீங்க ஐயாவுடைய முகத்தை நீங்க என்னடா இங்கே வச்சுக்கிட்டு என்னமா பண்றீங்க? பார்த்தீங்களா? வாழ்த்துக்கள். My set உண்மையிலே நான் my set யாரும் கேட்டேன், சாயல்குடி பாலமுருன்னு சொல்லும் போதே நான் நினச்சிக்கிட்டேன் 500 1000 கொடுப்பேன்ட்டு. அப்படி இறுகிட்டிய என்ன? இந்த வேப்பங்குளம் கிராமத்தையே சித்திரத்தில் மதுரை மாதிரி ஆக்கி வச்சிருக்கிய, அந்த அளவுக்கு தொகையை ஏற்றி பேசியிருப்பேன். சிச்சுக்க எங்கள் மச்சான்லாம் காண மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள. ஒரு மாதம் எங்கள் தங்கச்சியை கொடுத்த முண்டு போமுண்டை என்ன சிரிக்குது. ஆப்ப நாடும் ஆடு ஓட்டி கேவேப்பங்குளம் வண்டி வட்டி நகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி, நாம தேவயா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. ஒரு ஆப்பனோடும் வேப்பங்குளம் வண்டி கட்டி பத்மநகர் போய் வருவோம் ஆசை செல்லாயி, நாம தேவரையா வருவோம் நேச செல்லாயி, நாம தேவரையா வணங்கி வருவோம் நேச செல்லாயி. அக்டோபர் 30 ஐயாவுக்கு குருபூஜையா.
அக்டோபர் 30 ஐயாவுக்கு குரு
30 ஐயாவுக்கு.
ஆசை கம்பத்து கால ஓட்டி வருவோம். ஆசை செல்லாயி நாம தேவரையா வணங்கி வருவோம். நேச செல்லாயி.